நிபந்தனையற்ற காதல் என்பது என்ன அப்படின்ற கவிதையை பாருங்க. சரியான ஜட்ஜ்மெண்ட்டுங்க. ஒரு அன்பு ஒரு தரப்பாக இருக்கும்போது, ஒரு நேசம் பாதியாக இருக்கும்போது, ஒரு உறவு மேலும் வளர முடியாத போது, ஒரு விளக்கின் இரு திரிகளில் ஒரு திரி மட்டுமே எரியும் போது நாங்கள் அதை நிபந்தனையற்ற காதல் என்று அழைக்கிறோம். ஒன் சைடு மட்டுமே அடி வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது நிபந்தனையற்ற காதல். ஒருத்தங்க மட்டும் அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறது, அதை சொல்றார். அடுத்தது சொன்னார் பாருங்க, காதலின் நிபந்தனை என்பது என்ன தெரியுமா? நிபந்தனையற்ற காதலை பத்தி பேசிட்டு நிபந்தனைங்கிறது என்னன்னு சொல்ற. நிபந்தனையற்ற காதல் ரெண்டு. காதலில் நிபந்தனை என்பது என்ன? நான் உன் கண்ணீரை துடைப்பது போல நீ என் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்பதன்றி வேறல்ல. இந்த முழு புத்தகத்திலையுங்க நான் நான் ரொம்ப கனக்குது இந்த புக்கு. மற்ற புத்தகத்தெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த புத்தகம் கனக்குது. சொல்றான் மனுஷன், திறக்கப்படாத கதவுகளை சத்தம் வராமல் சிலர் தட்டி கொண்டே இருக்கிறார்கள். நிபந்தனையற்ற காதல். திறக்கப்படாத கதவுகளை சத்தம் வராமல் சிலர் தட்டி கொண்டே இருக்கிறார். நான் ஓஷோ படிச்சிட்டு இருந்தேன். ஓஷோ ஒரு இடத்துல சொல்றான், என்னை ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கின ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஓஷோனுடைய ஸ்டேட்மெண்ட். இதை புரிய மாட்டேங்குது. புரியும் போது நிறைய பேருக்கு வயசாயிடுது. சின்ன வயசுலயே புரிஞ்சிருச்சுன்னா உருப்பட்டுருவாங்க. நேற்று ராசி அழகப்பன் சார் தெரியாதனமா எனக்கு ஒரு கதை அனுப்பிச்சிருந்தாருங்க. நெய்தல் அப்படின்ற ஒரு கதை. எல்லாருக்கும் அனுப்பிச்சிருந்தாரா? நல்ல வேலை. ஆ படிச்சு அன்னைக்கு முழுக்க நான் வந்து காளி ருத்ர புத்தியிலேயே சுத்திட்டு இருந்தேங்க. எப்படி இப்படிலாம் எழுதுறாங்க, ஏன் இப்படிலாம் எழுதுறீங்க, இப்படிலாம் தான் எழுத முடியுமா, நீங்கெல்லாம் கூட இப்படி எழுதலாமா? அவ்வளவு கேள்விகள் எனக்கு, அவ்வளவு கோபம் வந்தது. எனக்கு மனுஷபுத்திரனை படிக்கின்ற பொழுது ரொம்ப நெருக்கமாக உணர்கிறேன். எந்த ஒரு தலைபட்சமாகவும் அவன் சிந்தித்ததே கிடையாது. அவன் பெண்ணுக்காக, குழந்தைகளுக்காக, தேசத்திற்காக, எல்லோருக்காகவும் சிந்திக்கிறான். அவனுக்கு பேர் தான் படைப்பாளர். ஒரு தலைபட்சமாக யோசிக்கக்கூடியவர்கள் படைப்பாளர்கள் இல்லை, அது யாராக இருந்தாலும் சரி. நான் வந்து அவரை போட்டு பாவம் என் அண்ணன் சொல்லிடுறேன், தூக்கம் வராது எனக்கு. இல்லை பரவாயில்ல சொல்லுங்க, என்னன்னு தெரியாதுல்ல. ஒரு பொண்ணு இருந்தாளாங்க, ஒரு பொண்ணு, அவ ரொம்ப அழகா இருப்பாளாம், நல்ல கவிதைலாம் எழுதுவாளாம்.
அவளை வந்து மாஞ்சி மாஞ்சி ஒருத்தன் காதலிச்சிருக்கான், கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தைய அவங்க மாமனார் வீட்டில் விட்டுட்டான். இந்த பொண்ணோடையே வாழ்க்கை வாழ்ந்துருந்தா பத்து வருஷம். பத்தாவது வருஷத்துன்னு முடிவில் ஏதோ ஒரு உடல் சார்ந்த ஒரு நிகழ்வு அந்த தம்பதியினருக்கு நடக்குது. அதில் வந்து அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லாத காரணத்தால் அவள் அப்படி தள்ளுறா, எட்டி தள்ளுறா. உடனே அவன் அவன் தன்னை சுதாரிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்கிறான், உனக்கு அவன்னா பிடிக்குமா? உடனே அவ எழுந்திருச்சு உட்காந்துடுறா. எவன் நான் எவன் நான் எவன் நான் கேட்குறான். கோபப்பட்டு கேட்குறா, எவன் நான் எவன் நான். உடனே அவன் சொல்றார், உன்னுடைய கவிதை புத்தகத்திற்கு முன்னுரை எழுதியவன் அவன் எனக்கு குரு மாதிரி. நான் ஆமா அப்படிதான் கெட்ட வார்த்தை சொன்ன உடனே விட்டு பிரிஞ்சிடறாளாம். சரியா சொல்றேனா? விட்டு பிரிஞ்சிடறாளாம், வேலையை விட்டுறாளாம். அவங்க அப்பாட்ட போய் விவசாயம் பார்க்கறாளாம். நாலஞ்சு வருஷத்துல கவிதை நிறைய எழுதி புகழும் பணமும் சம்பாதிக்கிறாளாம்.
கவிதை
ம் இருக்குது, காட்டுறேன். ம் காட்டுறேன் காட்டுறேன். ஆ அது போயிட்டு இருங்க, சொல்றேன் இருங்க, எனக்கு அது அந்த கோபத்திலேயே இருக்கு. ஆ போயிட்டு அப்புறமா ஒரு நாலு வருஷம் வந்து அந்த அந்த ஆளை சந்திக்கல அவங்க. அந்த ஐயா வந்து வேறொரு கிராமத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து விவாகரத்து கேட்கிறாரு. இந்த பொண்ணை கொடுத்துட்றா, வேலையை ரிசைன் பண்ணிடுறா. ம் ம் சரியா, வேலையை ரிசைன் பண்ணிடுறா. ரிசைன் பண்ணிட்டு அவர் விவாகரத்தும் கொடுத்துட்றாங்க. கடைசியாக அவர் முடிக்கிறாரு, அவன் பையன் அவன் புருஷன் மாதிரி வளரலன்னு முடிச்சிட்டாரு. எனக்கு என்ன தெரியுமா கேள்வி இதுல, இந்த கதைகள்ல என்ன தெரியுமா எனக்கு கேள்வி, நான் இந்த இந்த காதலை ஏன் நான் சிலாகிக்கிறேன், நான் ஏன் அதன் மேல கோவப்படுறேன்னா, அக வாழ்க்கையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய பெண்ணுக்கு புற வாழ்க்கை மறுக்கப்படுகிறது. புற வாழ்க்கையில் தான் புகழ் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சாஃப்ட் ஸ்கில்ல இருக்கக்கூடிய பொண்ணு அக வாழ்க்கை முழுமையா மறுக்கப்படுது. எனக்கு ஒரே ஒரு கோபம் தான், அந்த பொண்ணை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க நீங்க, ஆனா அந்த ஆம்பளைக்கு ஏன் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
அவர் பண்ணி வைக்கலங்க, நடந்துச்சுங்க. ஒரு நிகழ்வு தான் அது.
கதை தானே, எதுக்குங்க நீங்க சொல் நக நிகழறதை எழுதுறதுக்கு பேர் படைப்பு இல்லையே, இப்படி நிகழ வேண்டும் என்று எழுதுவதற்கு பேர் தானே படைப்பு.
அவர் பேரை சொல்லிடுவா.
படைப்பாளி மாத்தலாங்க, சூழலை மாற்றி அமைப்பவனுக்கு பெயர் தான் படைப்பாளி.
அடுத்த கதை எழுதுறோம்
எடுத்து பிடிச்சி போடம் போட்டு காட்டுறது இல்லை.
பர்வீன், அடுத்த கதை எழுதுறோம்.
ம் எழுதுறோமா, அந்த பொண்ணையும் சேர்த்துக்கங்க எழுதுறது. ஆக என் என்னுடைய மனதிலே ரௌத்ரம் வருகிறது. ஆனால் இந்த புத்தகங்களை இந்த இந்த புத்தகத்தை படிக்கின்ற பொழுது ஒரு அன்கண்டிஷனலான ஒரு விஷயத்திற்குள் அவர் அவர் அந்த காதலை அழைக்கிறார்.
அதை பேசுகின்ற பொழுது அவருடைய மனதிலே ஒரு ஒரு பூ மாதிரி மலருதுங்க. ஓஷோ ஓஷோவை நான் நினைவுபடுத்தினேன். ஓஷோ சொல்கிறான், ஒரு நுட்பமான கருத்து ஓஷோ சொல்றது. ஓஷோ சொல்றார், கவனமா கேளுங்க. இது இவ்வளவுதான், இதுக்கு மேல வந்து காதலையோ அன்பையோ சொல்லிட முடியாதுங்க. ஒரு பூ மலர்கிறது, ஒரு ரோஜா மலர்கிறது, அது முழுமையாக இருக்கிறது அன்பை போல. ஒரு ரோஜா மலர்கிறது, முழுமையாக மலர்கிறது அன்பை போல. அதில் நிரந்தரத்தை தேடாதீர்கள். ஒருவேளை நீங்கள் நிரந்தரத்தை தேடுவீர்கள் என்றால் காகித பூக்களைத்தான் நாட வேண்டியிருக்கும். இவ்வளவுதான். அந்த வினாடியில் மலர்கின்ற அந்த நேர்மை, அந்த வினாடியில் மலர்கின்ற அந்த முழுமை, அந்த வினாடியில் இருக்கின்ற எந்த ஒரு களவுத்தன்மையும் இல்லாமல், எந்த ஒரு ஹிடன் அஜெண்டாவும் இல்லாம வெளிப்படையாக இருக்கக்கூடிய அந்த காதலின் தேடல் இருக்குல்ல. ஒரு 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 கார்ல டிராவல் பண்றார், ஒரு பொண்ணுடைய துப்பட்டா வண்டி வெளியில மாட்டி இருக்குது டோர்ல, மஞ்சள் கலர் புடவை. அவர் கிட்ட போயிட்டு அதை சொல்லணும்னு தோணு தோணுது. அவர் கிட்ட போயிட்டாரு, அது சொல்லிட்டாரு, அந்த பொண்ணை எடுத்துருச்சு. அந்த பொண்ணை முழுமையா பார்க்கணும்னு ஆசை, அதுக்குள்ள இவர் வண்டி வேகமா போயிடுச்சு. ச்சே, அந்த ஒரு வினாடி அந்த பொண்ணை நான் பார்க்கும்போது அந்த பொண்ணு thank தேங்க்ஸ்ன்னு சொல்ற அந்த விஷயத்தை உள்வாங்கி நான் அந்த பொண்ணை பார்க்குற அந்த ஒரு வினாடி காதலை நான் தவற விட்டு விட்டேனேங்கிறார். காதல் என்பது என்ன? அந்த ஒரு வினாடியில் நிகழக்கூடிய அந்த முழுமையான அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பினுடைய தேடலில் தான் இவருடைய கவிதைகள் பயணமாகி இருக்கின்றன. உன்னிடம் எதையாவது ஒன்றை கேட்க வேண்டும் போல் இருக்கிறது, என்ன கேட்பதென்று தெரியவில்லை. எனக்கு ஏதாவது ஒன்றை தர வேண்டும் என்று உனக்கு தோன்றுகிறது, என்ன தருவது என்று உனக்கு தெரியவில்லை. தயங்கி தயங்கி விடைபெறுகிறேன், தயங்கி தயங்கி விடை தருகிறாய். நான் வாசலில் பூத்திருந்த பவளமல்லி ஒன்றை கிள்ளி நுகர்ந்தபடி வெயிலில் இறங்கப் போகிறேன். இந்த இந்த அனுபவங்களை அவர் முழுமைப்படுத்தி தன்னை தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்கான தவிப்பு. இதில் எப்பவுமே நான் எந்த மீட்டிங்லேயும் சொல்றது ரொம்ப இம்சை என்ன தெரியுமா, இந்த கவிதைகளை படிக்கிறது டைம் வேற எழுதி விட்டுருவார். ராத்திரி பன்னெண்டு நாற்பத்தி ஒன்று, இரவு நேரம் ஒன்று முப்பத்தி ரெண்டு. ஆனால் அந்த நேரத்தில் இந்த விஷயங்கள் மூளைக்குள், இதில் இதில் மட்டும் இல்லை, காதல் கவிதைகளுக்கு மட்டுமல்ல, எல்லா கவிதைகளையும் அவர் எழுதி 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 அந்த நேரத்தை குறிப்பிடுவதற்கல்ல, அது ஒரு அகங்காரத்தை எழுதுறாரு பாருங்க. ஒரு ஒரு பெண்ணிற்கான அழகே அவளுடைய அகங்காரம் தாங்க. அதை அனுமதிக்கிறார், இந்த காதலில் அவர் அனுமதிக்கிறார். ஒரே அழைப்பில் நீ போனை எடுத்து விட்டால் உனக்கு என்ன மரியாதை, அப்புறம் உனக்காகவே காத்திருந்து மனம் வாடும் இந்த காதலுக்கு தான் என்ன மரியாதை.
அடிச்சு அடிச்சு தூள் கிளப்புறாரு. இதெல்லாம் வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது இதுதான் நான் அவரை அவருடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இது வந்து நான் சொன்னது வந்து தெரிப்புகள் தான். நீங்கள் ஒவ்வொரு கவிதையை நிதானமாக வாசிக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு பயணங்கள் உங்களுக்கூடாக உங்களுக்கூடாக வாய்க்கிறது. கவிதைகள் ஒரு பயணத்தை நமக்குள் தர வேண்டும். சமீபத்தில் ஒரு கவிதையை வாசித்தேன். அதிலிருந்து முழுமையாக நான் விடுபடவே இல்லை. காலிப் எழுந்த கவிதையை என்னுடைய தகப்பனார் தன்னுடைய மூத்த மகனுக்கு காலிப் என்றுதான் பெயர் வைத்தார். என் அண்ணன் பேர் காலிப், மிர்சா காலிப், மிக அற்புதமான கவிஞன். அவன் அவர் எழுதுறார், தகித்திருந்தேன், நீண்ட பயணம், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, என் பயணத்தில் ஒரு பிரவாகத்தை பார்த்தேன், நீரின் பிரவாகம், தகித்திருந்த நான் அதற்குள் குதித்து விட்டேன். எனக்கு நீச்சல் தெரியாது. நான் குதித்த இடத்தில் என் பயணப் பொதிகள் என் நினைவிடமாக என்று முடிப்பார். இந்த லேசான நம்மை தட்டி எழுப்புகின்ற ஏதோ ஒன்று உள்ளே பிசைய வைக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆற்றல் ஒரு எழுத்தாளனின் எழுதுகோலுக்கு உண்டு. அந்த எழுதுகோலை இறைவன் எல்லோருக்கும் கொடுத்து விடுவதில்லை. கவிஞர்கள், உண்மையில் நான் சொல்லுகிறேன், நானெல்லாம் கவிதை எழுதுபவள் இல்லை, லிங்குசாமி எல்லாம் கவிதை எழுதுகின்றவர்கள். எனக்கு கவிதை எழுதத் தெரியாது, ஆனால் கவிதையை வாசிக்க தெரியும். அதற்குள் குதித்து இறந்துவிட தெரியும் எனக்கு. எனக்கு செத்து போக தெரியும். என்ன என்னால் மரணத்தை கூட ஒரு கவிதைக்குள் எனக்குள் நானே சம்பவித்துக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட கவிதைகளை, அப்படிப்பட்ட பயணத்தை தருகின்ற எழுத்தாளர்கள், உண்மையா நான் சொல்றேன், இந்த உலகத்துல எழுநூறு கோடி மக்கள் இருக்கிறாங்கன்றாங்க. எல்லாருமே எழுதக்கூடியவர்கள் தான், எல்லாருக்கும் எழுத படிக்க தெரியும். ஆனா எழுதுகின்றவர்கள் எல்லாம் எழுத்தாளர்கள் இல்லை, கவிஞர்கள் இல்லை. சில கவிதைகள் நம்முடைய மனதை, ஆன்மாவை ஒரு புறம் போய் இன்னொரு புறம் எடுத்து கிழித்து போடுகின்ற அந்த சொற்களுக்கு சிலரால் தான் அந்த சொற்களை தன்னுடைய மைக்குள் வைத்துக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட எழுத்துக்களுக்கு சொந்தக்காரராக இவர் இருக்கிறார். இவருடைய கவிதை ஒன்றே ஒன்று சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லிவிட்டு விட இடம் சார்கிறேன். நம் நெஞ்சில் எதையும் ஏந்திக் கொள்ள எதற்குமே இடமில்லையா? என்னுடைய அம்மா வந்திருக்காங்க. இவர் வந்து வீடு தேடி அலைந்த இடத்துல ஒரு கவிதை எழுதியிருந்தார். அந்த கவிதையை நான் எங்க அம்மாவுக்கு வாசிச்சு காட்டினேன். அந்த வாசிச்சு காட்டினதுக்கு அப்புறமா அந்த ஓரியண்டல் இடத்துல ஒரு ஒரு புத்தக விழா நடந்தது. அதுக்கு எங்க அம்மா வந்திருந்தாங்க. அந்த வந்துட்டு எங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? இதை நான் பிரபஞ்சன் புலம்ப நான் பார்த்திருக்கிறேன். எங்க அம்மா ஏன் தெரியுமா சொன்னாங்க? அவங்க அந்த கவிஞன் பொண்டாட்டி இல்லை.
அது ரொம்ப துக்கங்க. அது கவிஞனுக்கு மனைவியா இருக்கிறதெல்லாம். இந்த ஆள் இப்படிலாம் சமாளிச்சுக்கலாங்க, பேசியெல்லாம் போயிடலாம், கூட ஒரு நாள் வாழ முடியாது. எங்கள் அம்மா வாழ்ந்தாங்க. எங்கள் அம்மா வந்துட்டு ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சொன்னாங்க? அந்த பையன் இருக்கான்ல, அந்த வீல் சேரில் உட்காந்துட்டு கவிதை எழுதுறானே, அந்த பையனுக்கு தானே அந்த வீடு கிடைக்கிற பிரச்சனை இருந்தது. அவன்லாம் வீடு தேடக்கூடாது தெரியுமா, இந்த உலகம் நல்லா இருக்காது, அவன்லாம் வீடு தேடக்கூடாது, அவனுக்கு வீடு கொடுக்கணும், அவன் நல்லா இருக்கிறபடி இந்த உலகம் அவனை பார்த்துக்கணும். ஏன்னா இந்த உலகத்துக்காக சிந்திக்கிறவன் அவன், இந்த உலகத்துக்கு அம்மா மாதிரி அவன், அம்மாவை குழந்தைங்க பார்த்துக்கிற மாதிரி இந்த மாதிரி ஆட்களை உலகம் பார்த்துக்கணும்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. இந்த இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இது எதை ஒரு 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 மனிதருடைய மனதிலே எதை முகிழ்க்க வைக்கிறது? அந்த சொல்தான் சொல்றாரு பாருங்க, நம் நெஞ்சில் எதையும் ஏந்தி கொள்ள எதற்குமே இடமில்லையா? ஒரு அன்பின் தருணத்தை ஒரு செல்ஃபி ஆக்குகிறீர்கள். எனக்கு புரியவே இல்லைங்க அது என்னத்துக்குன்னு. என்ன பண்ணுவாங்க அந்த செல்ஃபியை வச்சுக்கிட்டு? அப்புறமா சிவகுமார் சாரை திட்டுறது. ஒரு அன்பின் தருணத்தை நான் எங்கேயுமே போய் பார்க்கும் பொழுது, ஒரு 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 டூருக்கு போகும்பொழுது கூட உடனே அதை போய் போட்டோ பிடிக்கிற அந்த வினாடியில் நீ அதை ரசிக்கலாம் இல்லையா? ரசனையை விடவா போட்டோ முக்கியம்? சில பேர் போவாங்க ஊருக்கெல்லாம், கூட்டிட்டு போவாங்க டூருக்கெல்லாம். போ கிளம்பு கிளம்பு கிளம்பு, எட்டு மணி ஆச்சு எட்டு மணி ஆச்சு, தொட்டபெட்டா பார்க்கணும், ஆ அப்புறமா அந்த பொட்டானிக்கல் கார்டன் பார்க்கணும், ஆ அதுக்கப்புறமா அந்த லேக்கு போகணும். சுற்றி சுற்றி எதையுமே பார்க்க முடியும். அதுக்காங்க டூரு. டூர் கூட தெரியாதுங்க நமக்கு, காதல் தெரிஞ்சிட போதா? ஒரு அன்பின் தருணத்தை ஒரு செல்ஃபி ஆக்குகிறீர்கள், நேசத்தின் வாக்கியத்தை ஸ்கிரீன்ஷாட் ஆக்குகிறீர்கள். ரொம்ப குற்ற உணர்ச்சியை கொடுக்குற கொடுக்குற வரிகள் சார் இதெல்லாம். ஒரு நேசத்தின் வாக்கியத்தை ஸ்கிரீன்ஷாட் ஆக்குகிறீர்கள், ஒரு காதலின் உரையாடலை ஒளிப்பதிவு செய்கிறீர்கள். இதை விட ஒரு ஒரு விஷயத்தை அம்மணமாக்க முடியுமா? ஒன்றை நிர்வாணமாக்கி அதை அதை ஆபாசப்படுத்த முடியுமா? ஒரு அன்பின் தருணத்தை ஒரு செல்ஃபி ஆக்குகிறீர்கள், ஒரு நேசத்தின் வாக்கியத்தை ஸ்கிரீன்ஷாட் ஆக்குகிறீர்கள், ஒரு காதலின் உரையாடலை ஒளிப்பதிவு செய்கிறீர்கள். எல்லாமே ஆவணங்களாக மாறும் எனில் எதுதான் நம் இதயத்தில் தங்கும்? இந்த அன்பு இல்லாமல் போகும்போது இதையெல்லாம் நீங்கள் ஒரு சாட்சியமாக்க கூடும். அந்த அன்பு இல்லாமல் போய்விட்டது என்பதை தவிர வேறு எதை நீங்கள் நிரூபிக்க முடியும்? இந்த இடத்துல எனக்கு ஞாபகம் வருது சார். உன்னால் தான் நான், காலிப் தான் எழுதுறேன், உன்னால் தான் நான் பிரிந்தேன், என்னால் தான் நீ பிரிந்தாய். சண்டை போட்டு என்ன ஆக போகிறது? பிரிந்து விட்டோம், அவ்வளவுதான். என்ன சாதிக்க போறோம்? அன்பே, உனது காதலின் ஒரு வாக்கியத்தை, இதெல்லாம் நிறைய சின்ன பசங்க இருக்கணும் சார், ஐம்பது வயசுக்கு மேலே எழுதி.
ம் அன்பே, உனது காதலின் ஒரு வாக்கியத்தை என் குருதியில் நான் கலந்து விடுவேன். நான் ரத்தம் சிந்தும் போது அது பாடிக்கொண்டிருக்கும். உனது ஒரு முத்தத்தை நான் எனது கவிதைக்குள் ஒளித்து வைத்து விடுவேன். ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு ஒருத்தி அது தனது முத்தம் என யாரோ ஒருவனுக்கு படித்து காட்டிக் கொண்டிருக்கும். நீ நிறைய நாள் வாழ வேண்டும். உடல் ஆரோக்கியத்தோடு, மன நிறைவோடு, நிம்மதியோடு வாழ வேண்டும். அன்பை விதைக்கின்ற நீ உன் மனமெல்லாம் அன்பு மலர் பூக்க அந்த சுற்றத்தோடும் அந்த நிலையோடும் நீ வாழ்ந்து உயர வேண்டும் என்று இந்த ரசிகை என் தமிழால் உன்னை வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.